அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பதினொன்றாம் வகுப்பு வரலாறுல முதல் பாடம் பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை, இந்த லெசன் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த லெசன்ல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் தான் நம்ம இதில் பார்க்க போறோம். புக் பேக் கொஸ்டின் அதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதாவது பதினொன்றாம் வகுப்பு வரலாறு பாடப்பிரிவு படிக்கக்கூடியவங்களுக்கும், அடுத்ததாக போலீஸ், எஸ்ஐ, டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கும், T R P, P G T R B history, U G T R B history இந்த மாதிரியான தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கும் இந்த வீடியோ வந்து பயன்படும். இது வந்து புக் பேக் கொஸ்டின் அப்படின்றதுனால ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதில் வந்து நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான கொஸ்டினவே நிறையா தவறாக ஆன்சர் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறோம்னா இப்போ புக் பேக் கொஸ்டின் மட்டும் இந்த வீடியோவில் வந்து நம்ம கொடுக்குறோம். பதினொன்றாம் வகுப்பு வரலாறுல எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் டேஸ் எனப்படுகிறது. சிம்பிளான கொஸ்டின் தான். எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் டேஸ் எனப்படுகிறது. வரலாற்றுக்கு முந்தைய காலமா அல்லது வரலாற்று காலமா, பழங்கற்காலமா, புதிய கற்காலமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலம். எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் டேஸ் எனப்படுகிறது அப்படின்னா வரலாற்றுக்கு முந்தைய காலம் எனப்படுகிறது. வரலாற்றின் பழமையான காலம் டேஸ் ஆகும். இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். வரலாற்றின் பழமையான காலம் டேஸ் ஆகும். அந்த கேள்வியிலே வந்து பதில் வந்து இருக்குது. வரலாற்றுக்கு முந்தைய காலமா அல்லது வரலாற்று காலமா அல்லது பழங்கற்காலமா அல்லது புதிய கற்காலமா? வரலாற்றின் பழமையான காலம் பழங்கற்காலம் என அழைக்கப்படுகிறது அல்லது பழங்கற்காலம் ஆகும். அடுத்த கேள்வி பாருங்க. பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் டேஸில் அடையாளம் காணப்பட்டன. அதாவது எந்த ஆண்டு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பழங்கற்காலம் பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் டேஸில் அடையாளம் காணப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதா, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணா, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணா அல்லது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து முக்கியமான கொஸ்டின். மற்ற போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்று என்பது சரியான பதில். பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் டேஸில் அடையாளம் காணப்பட்டன அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு அப்படின்றது சரியான பதில். அதுக்கடுத்து பாருங்க, மத்திய பிரதேசத்தில் உள்ள சன் பள்ளத்தாக்கில் ஒரு சில, அதாவது சன் பள்ளத்தாக்கில்னு சொல்லுவாங்க அல்லது சோன் பள்ளத்தாக்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய பிரதேசத்தில் உள்ள சன் பள்ளத்தாக்கில் உள்ள பாகோர் ஒன்று, பாகோர் மூன்று ஆகியவை டேஸ் நாகரிகம் நிலவிய இடங்கள். கீழ் பழங்கற்காலமா, இடை பழங்கற்காலமா, மேல் பழங்கற்காலமா அல்லது புதிய கற்காலமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். மேல் பழங்கற்காலம். மத்திய பிரதேசத்தில் உள்ள சன் பள்ளத்தாக்கில் உள்ள பாகோர் ஒன்று, பாகோர் மூன்று ஆகியவை டேஸ் நாகரிகம் நிலவிய இடங்களாகும். மேல் பழங்கற்கால நாகரிகங்கள் நிலவிய இடங்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த கேள்வி பாருங்க, மெஹர்கார் டேஸ் பண்பாட்டுடன் தொடர்புடையது.
மெகர்கார் என்ற பகுதி எந்த பண்பாட்டோடு தொடர்புடையது அப்படின்னா பழைய கற்கால பண்பாடா, புதிய கற்கால பண்பாடா, இடைக்கற்கால பண்பாடா அல்லது செம்பு கால பண்பாடா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. புதிய கற்கால பண்பாடு. மெகர்கார் வந்து புதிய கற்கால பண்பாட்டோடு தொடர்புடையது. அடுத்த கேள்வி பாருங்க. டேஸ் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகிறது. அது மெசபடோமியா ஆஹ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ் வந்துருச்சு, ஸ்பேஸ் அந்த இடத்துல வரக்கூடாது. ஆஹ் டேஸ் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகிறது. கியூனிஃபார்ம் கல்வெட்டா அல்லது ஹை ஹைக்ரோ ஹைரோகிளிப்ஸா அல்லது தேவநாகரியா அல்லது கரோஷ்டியா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து சிம்பிளான கொஸ்டின் தான், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினும் கூட. கியூனிஃபார்ம் என்பது சரியான பதில். டேஸ் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகிறது அப்படின்னா கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள். அதுக்கடுத்து பர்சகோம் அப்படின்ற பகுதி டேஸ் நிலவிய இடமாகும். பர்சகோம் வந்து எந்த இடம், அது எந்த மாதிரி பண்பாடு, எந்த எந்த கற்கால பண்பாடு நிலவிய இடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு, கங்கை சமவெளியின் புதிய கற்கால பண்பாடு, கிழக்கு இந்தியாவின் புதிய கற்கால பண்பாடு, தென்னிந்தியாவின் புதிய கற்கால பண்பாடு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப பர்சகோம் டேஸ் நிலவிய இடம் அப்படின்னா காஷ்மீருடைய புதிய கற்கால பண்பாடு நிலவிய இடமாகும். பர்சகோம் ஆஹ் காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு நிலவிய இடமாகும். தொடக்க ஹரப்பா காலகட்டம் என்பது டேஸ் ஆகும். இந்த தொடக்க தொடக்க ஹரப்பா காலகட்டம் என்பது எந்த ஆண்டுல இருந்து எந்த ஆண்டு வரைக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வரைக்கும், அல்லது பொது ஆண்டுக்கு முன் இரண்டாயிரத்தி அறநூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து வரைக்கும், அல்லது பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும், அதுக்கடுத்து பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி எழுநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும். இதுல தொடக்க ஹரப்பா காலகட்டம் என்பது டேஸ் ஆகும் அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன் இரண்டாயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் என்பது சரியான பதில். அதுக்கடுத்து ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக டேஸ் இருந்தது. இப்ப ஹரப்பா மக்கள் அவங்களுடைய வாழ்வாதார வழிமுறை இன்னைக்கு நமக்கா இருக்கட்டும், பொதுவாக வந்து மக்களுக்கு வாழ்வாதாரம் அப்படின்றது அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை வைத்து ஆஹ் அவர்களது உணவு மற்றும் பிற தேவைகளை வந்து நிறைவு செய்து கொள்வாங்க. அந்த மாதிரி ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக டேஸ் இருந்தது அப்படின்னா வேளாண்மையா, மண்பாண்டம் செய்தலா, கைவினை தொழில்களா, மீன் பிடித்தலா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானது தாங்க, வேளாண்மை. ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக டேஸ் இருந்தது அப்படின்னா வேளாண்மை இருந்தது. சிந்து நாகரிகம் ஏறத்தாழ டேஸிலிருந்து வீழ்ச்சி அடைந்தது. எந்த ஆண்டிலிருந்து வீழ்ச்சி அடைந்தது சிந்து நாகரிகம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி எண்ணூறா, அல்லது பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரமா, அல்லது பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா, அல்லது பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து சிம்பிளானதாங்க. பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம். சிந்து நாகரிகம் ஏறத்தாழ டேஸிலிருந்து வீழ்ச்சி அடைந்தது அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் என்பது சரியான பதில். அதோடு வந்து முதல் பாடம் வந்து முடிஞ்சதுங்க. அடுத்த பாடம் வரலாறு பதினொன்றாம் வகுப்பு வரலாறுலேயே அடுத்த பாடம் அதையும் வந்து நம்ம பார்த்துடலாம். இரண்டு பாடங்கள் மட்டும் பார்த்துருவோம். இப்ப இது இந்த பாடம் என்ன அப்படின்னா பண்டைய இந்தியா. இந்த பண்டைய இந்தியா வந்து ஆஹ் தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரைன்றது முதல் பாடம். இரண்டாவது பாடம் வந்து பண்டைய இந்தியா செம்பு காலம், செம்பு கால, பெருங்கற்கால, இரும்பு கால, வேதகால பண்பாடுகள், இது அனைத்தையும் சேர்ந்ததான் இந்த பண்டைய இந்த இரண்டாவது பாடம். பண்டைய இந்தியா செம்பு கால, பெருங்கற்கால, இரும்பு கால, வேதகால பண்பாடுகள். வேத பாடல்களின் முக்கிய தொகுப்பின் பெயர். வேத பாடல்களின், அதுல வந்து இல்லு வராம இங்கு வந்துருச்சுங்க கொஸ்டின்ல. வேத பாடல்களின் முக்கிய தொகுப்பின் பெயர் பிராமணங்களா, சம்ஹிதைகளா, ஆரண்யங்களா, உபநிடதங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆஹ் சம்ஹிதைகள். வேத பாடல்களின் முக்கிய தொகுப்பின் பெயர் அப்படின்றதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா சம்ஹிதைகள். அடுத்த கேள்வி பாருங்க. மேல் கங்கை சமவெளி இப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த மேல் கங்கை சமவெளி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்றது இது சிம்பிள் தாங்க. குரு பாஞ்சாலம், கங்கை சமவெளி, சிந்துவெளி அல்லது விதேகா. இதுல எது அப்படின்னா குரு பாஞ்சாலம் என்பது சரியான பதிலுங்க. மேல் கங்கை சமவெளி என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா குரு பாஞ்சாலம் என்பது சரியான பதில். ஆதிச்சநல்லூர் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். இது பார்த்தீங்க அப்படின்னா பழைய புக்கில், பழைய பழைய ரெஃபரன்ஸ் புக்கில் எழுதினவங்க பார்த்தீங்களா திருநெல்வேலின்னு போட்டிருப்பாங்க. அன்னைக்கு வந்து திருநெல்வேலியில இருந்தது. அதுக்கடுத்து தூத்துக்குடி மாவட்டம் பிரிக்கப்பட்ட பின்னாடி அது தூத்துக்குடியில வந்து சேர்ந்துருச்சுங்க. ஆதிச்சநல்லூர் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கோயம்புத்தூரா, ஈரோடா, தூத்துக்குடியா, வேலூரான்னு கேட்டிருக்காங்க. இல்ல தூத்துக்குடி அப்படின்றது சரியான பதில். கீழ்காணும் இணைகளை கவனிக்கவும். இதுல வந்து எந்த இணை தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேனானி படைத்தளபதி, கிராமணி அப்படின்றது கிராம தலைவர், பலி அப்படின்றது தன்னார்வத்தால் கொடுக்கப்பட்டது, புரோகிதர் அப்படின்றது ஆளுநர். இதுல வந்து நல்லா கவனிச்சுக்கிறோம்னா இது வந்து எந்த இணை தவறானது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்ப மீதி எல்லாமே சரி. மூன்று வந்து சரி. சேனானி படைத்தளபதி என்பது சரி, கிராமணி கிராம தலைவர் என்பது சரி, பலி என்பது தன்னார்வத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு வரி அதுவும் சரி, புரோகிதர் அப்படின்றது ஆளுநர். இது மட்டும் தாங்க த தவறு. கீழ்காணும் இணைகளில் எது தவறு அப்படின்னா புரோகிதர் ஆளுநர் என்பது தவறுங்க. அதுக்கடுத்து பாருங்க, கூற்று காரணம் அப்படின்னு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. முற்கால வேத காலத்தில் குழந்தை திருமணம் இருந்ததுக்கான சான்றுகள் இல்லை. காரணம், பின் வேத காலத்தில் பெண்கள் சடங்குகளில் இருந்து விலக்கி வைக்கப்பட்டனர். கூற்று, முற்கால வேத காலத்தில் குழந்தை திருமணம் இருந்ததற்கான சான்றுகள் இல்லை. காரணம், பின் வேத காலத்தில் பெண்கள் சடங்குகளில் இருந்து விலக்கி வைக்கப்பட்டனர். கூற்று காரணம் சரியானவே, காரணம் கூற்றை விளக்குகிறதா? அது கூற்று காரணமும் சரியானவே, ஆனால் காரணம் கூற்றை விளக்கவில்லையா? கூற்று சரியானது, காரணம் தவறானதா? அல்லது கூற்று காரணம் இரண்டும் சரியானவையா? இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்க பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து சரிங்க. ஆனா வந்து கூற்று வந்து காரணத்தை விளக்கவில்லை, அதான் சரியான பதில். கூற்று காரணமும் சரியானவை, ஆனால் காரணம் கூற்றை விளக்கவில்லை. முற்கால வேத காலத்தில் வேலை அப்படின்னு வந்துச்சுங்க.
வேத முற்கால வேத காலத்தில் குழந்தை திருமணம் இருந்ததுக்கான சான்றுகள் இல்லை. ஆமா. பின் வேத காலத்தில் பெண்கள் சடங்குகளிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டனர். ஆமா, உண்மைதான், ரெண்டுமே சரிதான். ஆனா அது கூற்று வந்து முற்கால வேத காலத்தை பத்தி சொல்லுது, காரணம் வந்து பின் வேத காலத்தை பத்தி சொல்லுது. அதனால வந்து இரண்டுமே சரியானவை. ஆனா கா காரணம் வந்து கூற்றை விளக்கவில்லை அப்படின்னு வந்து அதான் வந்து சரியான பதிலுங்க. இதோடு இன்றைய வீடியோ வந்து முடிஞ்சுச்சு. இன்னைக்கு வந்து வ- பதினொன்றாம் வகுப்பு வரலாறுல முதல் இரண்டு பாடத்துல வந்து புக் பேக் கொஸ்டின் வந்து பார்த்துருக்கோம். இதே போல அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல மற்ற வகுப்பு, மற்ற பாடங்கள், வரலாறு தான், வரலாறுல மற்ற லெசன் பாடங்கள் வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. ஓகே, நன்றி.